Welcome to Ponmani Hotel YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்து முட்டை பணியாரம் தான் பார்க்க போகிறோம். முட்டையை வந்து ஆம்லேட்டாக போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் வரும். ஆஃப் ஆயிலு, ஃபுல் ஆயிலு இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் போட்டு சாப்பிடும் போது அது ஒரு வேறு வேறு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பணியாரமாக போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வாங்க எப்படி பணியாரம் பண்ணலாங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இதை வந்து ஸ்நாக்ஸாக கூட நம்ம வச்சு செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இப்போ தயிர் சாதம், பருப்பு சாதம் அந்த இதுக்கு நல்லா ஸ்பைஸியாக வச்சு கூட இந்த முட்டை பணியாரத்தை வச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஆனியனு, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதக்க போகிறோம். இதை வதக்கிட்டு நம்ம அந்த முட்டையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஸ்பைஸியாக வர்றங்கிறதுக்காண்டி நம்ம வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறோம். மிளகாய் பொடி வந்து நம்ம நல்லா நம்மளுக்கு இன்னும் காரசாரமாக நம்மளுக்கு வேணும் பணியாரம் அப்படின்னா நம்ம மிளகாய் பொடியை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போது நம்ம சில்லி பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஈஸியான ஸ்பீடான ஒரு சைடிஷ் வேணும்னா நம்ம இந்த சைடிஷை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து முட்டையில் சேர்த்துக்கலாம். முட்டையில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம சின்ன குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பணியார் சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். இப்போது ஒரு சின்ன கரண்டி நிறையா எடுத்து எடுத்து ஃபுல் பண்ணி விட்டுறலாம் எல்லாத்தையும். ஆனியனை வந்து நல்லா வதக்கி தான் நம்ம இதில் சேர்க்கணும். நம்ம வந்து அப்படியே பச்சை பச்சையாக இதில் சேர்க்கும் போது அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே இது வதக்கி சேர்க்கும் போது நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நல்லா வந்து பணியார சட்டி சூடாயிருச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம முட்டையை எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கரண்டி சேர்த்தா போதும். இது ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவ்வளோதான் இருக்கும், ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருக்கும் இது. இப்போ லைட்டாக அப்படியே கொஞ்சமாக பெப்பர் தூள் கூட மேலே தூவிக்கலாம் வேணும்னா. நல்லா ஸ்பைஸியாக, இன்னும் ஸ்பைஸியாக பெப்பர் ஃப்ளேவரோடு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக ஃப்ளே நம்ம பெப்பர் கூட மேலே தூவிக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ பரட்டி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி உப்பு உப்பி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே பன்னு போல் இருக்கும் பணியாரம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே பணியாரத்தை இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம கிரேவியாக வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், அது எப்படி பண்ணுறங்கிறத பற்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.